நாம் நம்முடைய பெற்றோருக்கு செய்ய வேண்டிய இன்னும் ஒரு மிக முக்கியமான கடமை தான் அல்லாஹு தால அந்த வசனத்தில் சுரத்துள் இஸ்ரா இருபத்தி நான்காவது வசனத்தில் சொல்லும் போது ரப்பிர் ஹம் ஹுமா கமா ரப்பானி சகீரா பெற்றோருக்காக துவாச்சியை சொல்கிறான் அல்லாஹ் பெற்றோருக்காக செய்யுங்கள் என்று சொல்கிறான் ரப்பிர் ஹம் ஹுமா கமா ரப்பையானி சகீரா என்று இது ஒரு பெரிய கடமை நமக்கு பெற்றோர் உயிரோடு இருக்கும் போது நம்முடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது அதனால்தான் சில சஹாபாக்கள் சொல்லுவார்கள் தர்குத் வாலிதேன் ஐஷ அலல் வலத் அல்லது ஐஷ அலல் வலத் பெற்றோருக்கு துவா செய்யாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு அல்லாஹ் வாழ்க்கையை கஷ்டமாக்குவான் என்று சொல்லுவார்கள் பெற்றோருக்காக துவா செய்யாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையை அல்லாஹு தாலா கஷ்டமாக்கி விடுவான் என்று இன்னும் சில தாவியின்கள் சொல்லுவார்கள் அல்லா ஜல்லா அனிஷ்கூர் என்று குரானிலே சொல்கிறார் எனக்கும் நீ நன்றி செலுத்த வேண்டும் உன்னுடைய பெற்றோருக்கும் நன்றி செலுத்த வேண்டும் என்று சொல்கிறார் எனக்கும் நன்றி செலுத்த வேண்டும் உன்னுடைய பெற்றோருக்கும் நீ நன்றி செலுத்த வேண்டும் என்று சொல்கிறார் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவதற்காக ஒரு நாளைக்கு ஐந்து தடவைகள் நாம் தொழுகிறோம் அதே பெற்றோருக்கு நன்றி செலுத்துவதற்காக ஒரு நாளைக்கு குறைந்தது ஐந்து தடவைகளாவது அவர்களுக்கு துவா செய்ய வேண்டும் என்று சில தாபியன்கள் குறிப்பிடுகிறார்கள் பெற்றோருக்கு துவா செய்வது நம்முடைய கடமை என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும் பெற்றோர் அவர்களுக்காக நாம் துவா செய்கிற போது அன்புள்ள சகோதர சகோதரிகளே நாளை மறுமையிலே சுவர்க்கத்திலே அவர்களுடைய அந்தஸ்து அதனால் உயர்த்தப்படுகிறது முஸ்னத் அஹமது மாஜா போன்ற ஹதீஸ் நூல்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஹதீஸ் நபிசலா அலிஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள் ஜன்னா ஒரு மனிதனுக்கு சுவர்க்கத்தில் அவனுடைய அந்தஸ்து உயர்த்தப்படும் சுவர்க்கத்திலே பல கிளாஸ் இருக்கிறது பல படித்தரங்கள் அப்ப அந்த படித்தரங்கள் உயர்த்தப்படும் அவன் கீழ் ஒரு படித்தரத்தில் ஒரு கீழ் லோ கிளாஸில் இருப்பான் அது அவனுக்கு கூட்டப்படும் அப்போது அவன் கேட்பான் அண்ண அலி ஹாதா எதனால் எனக்கு இந்த அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது என்று கேட்கும்போது அவனுக்கு சொல்லப்படும் வலதி வலதிகலக உன்னுடைய பெற்றோர் உன்னுடைய பிள்ளை உனக்காக செய்த இஸ்திக்பாரினால் கிடைக்கிற பாக்கியம் என்று சொல்லப்படும் என்று நபிசவல்லா அலி இஸ்லாம் அவர்கள் சொல்கிறார்கள் இந்த உலகத்தில் உண்மையாக ஒரு பெற்றோர் விட்டு செல்லக்கூடிய சொத்துக்களிலே மிக பெருமதியான சொத்து சாலிஹான பிள்ளையாகும் ஆகும் ரசல்லா அலிஸ்லாம் சொன்னார்கள் இதா மாத்தல் இன்சானு தலாஸ் ஒரு மனிதன் மரணித்து விட்டால் மூன்று வழிகளில் தவிர வேறு அனைத்து ரூட்டுகளும் கட் பண்ணப்பட்டு அந்த மூன்று வழிகளில் மட்டும்தான் அவனுக்கு நன்மை வந்து சேரும் என்று சொன்னார்கள் ஒன்று சதகா ஜாரியா அவன் இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கும் போது செய்து சென்ற நிலையான தர்மம் இரண்டாவது அவன் உயிரோடு இருக்கும் போது இந்த உலகத்தில் விட்டு சென்ற பயன் தரக்கூடிய கல்வி மூன்றாவதாக வலதுன் சாலிஹுன் எது அவனுக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய சாலிஹான பிள்ளை என்று அவர்கள் சொன்னார்கள் எனவே ஒரு புத்திசாலி தந்தை தன்னுடைய பிள்ளையை டாக்டர் ஆக்குவதோடு நிற்க மாட்டான் ஒரு விபரமுள்ள தந்தை ஒரு விபரமுள்ள தாய் தன்னுடைய பிள்ளையை ஒரு என்ஜினியராக ஒரு ஒரு கிராஜுவேட்டாக ஒரு பணக்காரனாக ஆக்குவதோடு நிறுத்த மாட்டார்கள் அவர்களுடைய மிக பிரதானமான டார்கெட் நம்முடைய பிள்ளை ஒரு சாலையான பிள்ளையாக வளர வேண்டும் என்பதாக இருக்கும் ஏனென்றால் சாலிஹான பிள்ளை கண்டிப்பாக பெற்றோருக்காக துவா செய்து கொண்டே இருக்கும் உயிரோடு இருக்கும் போதும் துவா செய்யும் பெற்றோர் மரணித்த பிறகும் துவா செய்யும் எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே நாம் நம்முடைய பெற்றோருக்காக துவா செய்ய வேண்டும் நம்முடைய ஒவ்வொரு தொழுகையிலும் அவர்களுக்காக துவா செய்ய வேண்டும் துவா கபூலாக கூடிய ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அவர்களுக்காக துவா செய்ய வேண்டும் நிறைய பிள்ளைகள் இந்த விஷயத்தை உணராமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள் இது நம்முடைய கடமை என்பதை நாம் புரிய வேண்டும் நம்முடைய பெற்றோருக்கு செய்கிற மிகப்பெரிய உபகாரம் என்பதை நாம் புரிய வேண்டும் உயிரோடு இருக்கிற பெற்றோராக இருந்தால் அவர்களுக்கு என்ன தேவையோ அவைகளை எல்லாம் நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும் பிரதானமாக கமா ரப்பயானி சகீரா என்று கேட்க வேண்டும் நம்முடைய சுஜூதில துவா என்கிற அடிப்படையில் இதை ஓதலாம் அத்தஹையாத்தின் இறுதியிலே ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பானி என்று சொல்லலாம் அதே போன்று தஹஜுதிலே ரப்பிர் ஹமுஹுமா கமா ரப்பையானி ஷகீரா என்று சொல்லலாம் பிரயாணத்திலே ரப்பிர் ஹமுஹுமா கமா ரப்பி சகீரா என்று சொல்லலாம் அதானுக்கும் இக்காமத்திற்கும் இடையிலே உள்ள நேரத்தில் ரப்பிர் ஹமுஹுமா கமா ரப்பானி சஹீரா என்று துவா செய்யலாம் அதே போன்று உம்ராவுக்கு போனால் ஹஜ்ஜிக்கு போனால் நாம் துவா கேட்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நம்முடைய பெற்றோருக்காக ரப்பிர் ஹமுஹுமா கமா ரப்பானி சகீரா என்று துவா கேட்க வேண்டும் அதே போல பெற்றோர் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு சுகத்தை கொடுக்குமாறு பெற்றோர் மன உளைச்சலுக்கு உள்ளாக இருந்தால் அவர்களுக்கு நிம்மதியை கொடுக்குமாறு பெற்றோர் பொருளாதார நெருக்கடியில் இருந்தால் அவர்களுக்கு பொருளாதாரத்தில் பறக்கத்தை செய்யுமாறு இப்படி பெற்றோருக்கு என்ன தேவையோ அவற்றையெல்லாம் நாம் பெற்றோருக்காக துஆ செய்வது நம்முடைய பொறுப்பும் கடமையும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அதேபோன்று நம்முடைய பெற்றோர் மரணித்து விட்டால் அவர்களுக்கு நாம் தொடர்ச்சியாக துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும் நாம் மரணிக்கிறவரை நாம் முதுமை அடைந்தாலும் நாம் ஒரு எழுபது எண்பது வயதில் இருந்தாலும் நம்முடைய பெற்றோருக்காக வேண்டி துவா செய்ய வேண்டும் சில சலப்புகள் என்ன செய்வார்கள் என்றால் துவா கேட்கும்போது முதலில் அவர்களுக்கு கேட்பார்கள் அடுத்ததாக பெற்றோருக்கு கேட்பார்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அவர்கள் தங்களுக்கு துவா கேட்கிற அதே நேரத்தில் பெற்றோரை மிஸ் பண்ணுவதில்லை என்பதை அவர்களுடைய வாழ்க்கையிலே நாம் படிக்கிறோம் எனவே இந்த பெற்றோருக்காக துவா செய்வது என்பது நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு கடமை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அதே நேரத்தில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே சில நேரங்களில் நம்முடைய பெற்றோர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம் பிள்ளைகள் இஸ்லாத்தை ஏற்றிருப்பார்கள் பெற்றோர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்கள் இருப்பார்கள் இப்படியாக இருக்கிற பெற்றோருக்காக துவா செய்யலாமா என்று கேட்டால் இதிலே அந்த பெற்றோர் இரண்டு நிலையில் இருக்கிறார்கள் பெற்றோர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத நிலையில் உள்ள பெற்றோர் இரண்டு நிலையில் அவர்களை நாம் பார்க்க வேண்டும் ஒன்று அந்த பெற்றோர் உயிரோடு இருப்பது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத பெற்றோர் உயிரோடு இருப்பது இன்னமொன்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத பெற்றோர் மரணித்திருப்பது இதிலே உயிரோடு இருக்கிற பெற்றோரை பொறுத்தவரையில் அவர்களுக்கு நாம் ஹிதாயத்தை கொண்டு துவா செய்யலாம் யா அல்லாஹ் என்னுடைய பெற்றோருக்கு ஹிதாயத்தை கொடு அவ்வாறு துவா செய்வது சுண்ணத்தும் கூட அபு ஹுரைரா ரதி அல்லாஹூ அன்பு அவர்கள் நபி சொல்லா அல்லிஸ்லம் அவர்களிடம் வந்து யார் ரசூல் அல்லா என்னுடைய தாய்க்கு ஹிதாயத்தை கொண்டு துவா செய்யுங்கள் என்னுடைய தாய்க்கு ஹிதாயத் கிடைக்க வேண்டும் அதற்காக அல்லாஹுவிடம் துவா செய்யுங்கள் என்று கேட்கிறார்கள் ரசூல்லா அலிஸ்லாம் அவர்கள் அல்லாஹு மஹதி உம்மா அபி ஹுரைரா யா அல்லாஹ் அபு ஹுரைராவுடைய தாய்க்கு ஹிதாயத்தை கொடு என்று துவா செய்தார்கள் அவருடைய ரசல்லா அலி துவா கபூலாஹி அபு ஹுரைரா ருதி அல்லாருடைய தாய் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்பதை நாம் சகைகான ஹதீஸ்களில் பார்க்கிறோம் அதே போல் ஒரு சந்தர்ப்பத்திலே சஹாபாக்கள் வந்து தௌஸ் கோத்திரத்தினருக்கு எதிராக அவர்கள் அத்துமீறி நடந்த போது அவர்களுக்கு எதிராக துவா செய்யுங்கள் என்று கேட்கிறார்கள் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கவில்லை ரசல்லா அலி அவர்கள் அவர்களுக்கு எதிராக துவா கேட்காமல் அவர்களுக்காக துவா கேட்கிறார்கள் அல்லாஹ் மஹ்தி தௌசா யா தௌஸ் தௌஸ்கோத்திரத்தினருக்கு நீ ஹிதாயத்தை கொடுப்பாயாக என்று துவா செய்தார்கள் அவர்களுடைய துவாவின் அடிப்படையில் தௌஸ் தௌஸ்கோத்திரத்தினைச் சேர்ந்த பலர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை பார்க்கிறோம் எனவே நம்முடைய பெற்றோர் உயிரோடு இருக்கிறார்கள் நம்முடைய உறவினர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு ஹிதாயத்தை கொண்டு துவா செய்வது சுண்ணத்தாகும் இது அல்லாமல் பெற்றோருக்காக நாம் அதாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத பெற்றோருக்காக ரப்பிர் ஹமுமா கமார் அப்பி ஷகிரா என்று துவா செய்யலாமா ரப்பிர் ஹமுமா கமார் அப்பையானி சஹீரா என்றால் கருத்து எனக்கு சிறு வயதில் அவர்கள் அன்பும் இரக்கமும் காட்டியது போல யா அல்லாஹ் அவர்களுக்கு நீ அன்பும் இரக்கமும் காட்டு அன்பு காட்டு இரக்கம் காட்டு இப்படி பெற்றோருக்காக துவா செய்யலாமா என்று கேட்டால் இதிலே உலமாக்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடுக்கு பெற்றோர் என்றால் இஸ்லாத்திற்கு வராத பெற்றோர் அதிலே அல்லாஹு அலம் சரியான கருத்து என்னவென்று கேட்டால் அவர்களுக்கு அன்பும் இரக்கமும் காட்டு என்பதனுடைய அர்த்தம் அவர்களுக்கு நீ ஹிதாயத்தை கொடு அதுதான் பெரிய அன்பு அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுப்பது தான் மிகப்பெரிய அன்பும் இரக்கம் அந்த கருத்திலே அவர்களுக்காக வேண்டி நாம் ரப்பிர் ஹமுஹுமா கமா ரப்பே சகீரா என்று துவா செய்யலாம் என்பதுதான் இதிலே சரியான கருத்து என்பது நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அடுத்ததாக உயிரோடு இருக்கிற பெற்றோருக்கு உலக தேவைகளை அடிப்படையாக வைத்து நாம் துவாட்சி இல்லாமா உதாரணமாக பெற்றோர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள் பெற்றோர் பொருளாதார நெருக்கடியில் இருக்கிறார்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத பெற்றோர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள் பொருளாதார நெருக்கடியில் இருக்கிறார்கள் சில உலக கஷ்டங்கள் இருக்கிறார்கள் என்றால் அதற்காக துவாட்சி இல்லாமா என்று கேட்டால் அதிலும் கருத்து வேறுபாடு இருக்கிறது ஒல்லாக அதில் சரியான கருத்து அவர்களுக்காக இமாம் இ ஹஜர் அல் ஹைத்தமி ரஹ்மூல்லா போன்றவர்கள் சொல்கிறார்கள் அவர்களுக்காக நாம் அவ்வாறு துவா செய்வது கூடும் அவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்குமாறு அதே போன்று அவர்களுடைய கஷ்டங்களை நீக்கி வைக்குமாறு அவர்களுடைய பொருளாதார பிரச்சனைகளை தீர்த்து வைக்குமாறு அல்லாஹுடத்திலே துவார் செய்வது கூடும் என்கிற கருத்தை முன்வைத்திருக்கிறார்கள் பெற்றோர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை மரணித்து விட்டார்கள் இப்ப இந்த பெற்றோருக்காக வேண்டி நாம் துவா செய்யலாமா என்று கேட்டால் இந்த மரணித்த பெற்றோருக்காக நம்ம கேட்கக்கூடிய துவா வந்து ஸ்டிகார் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத நிலையில் மரணித்த பெற்றோருக்காக வேண்டி நாம் பாவ மன்னிப்பு தேடுவது கூடுமா என்று கேட்டால் இது கூடாது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் குஃப்ரிலே மரணித்த பெற்றோருக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடுவது ஹராமாகும் அது கூடாது என்பது ஏகோபித்த முடிவாகும் அதிலே கருத்து வேறுபாடு கிடையாது குர்ஆனும் இதை நேரடியாக தடை செய்கிறது முக்மினின் அதாவது அதாவது நபிக்கோ அல்லது முக்மினான யாருக்கோ அவர்கள் முஷ்ரிக்குகளுக்காக வேண்டி இஸ்திகார் செய்வது கூடாது என்று அல்லாஹுத் தாலா சூரத்து தௌபா நூற்றி பதிமூன்றாவது வசனத்திலே சொல்லி காட்டுகிறார் அதேபோன்று நபிசல்லா அலுவலம் அவர்கள் சொன்னார்கள் என்னுடைய ரப்பிடத்திலே என்னுடைய தாய்க்காக இஸ்திக்பார் செய்ய அனுமதி கேட்டேன் அந்த அனுமதி அல்லா தர விட்டான் தாய்க்காக ரசல்லா அலி இஸ்லாம் அவர்களுடைய தாய்க்காக தாய்க்கு இஸ்திக்பார் செய்வதற்காக ரசல்லா அலி இஸ்லாம் அவர்கள் அனுமதி கேட்டார்கள் அல்லாஹ் அந்த அனுமதியை கொடுக்க மறுத்தான் அவருடைய கபுரை ஜியாரச் செய்வதற்கு அனுமதி கேட்டார்கள் அதற்கு பெர்மிஷன் கொடுக்கப்பட்டது என்று நபிசல்லா அலுவலி அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் சாஹிப் முஸ்லீமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது எனவே குஃப்ரில் மரணித்த பெற்றோருக்காக வேண்டி நாம் அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடி துவா செய்வது கூடாது என்பதை இந்த செய்தியின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே நமக்கு அல்லா தந்த மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் நம்முடைய பெற்றோர் நம்முடைய பெற்றோருக்காக நாம் எப்போதும் துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும் அதிலே நிறைய பறக்கத்தும் ஹைரும் இருக்கிறது அதே நேரத்தில் அது நம்முடைய கட்டாய கடமையும் கூட என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே பெற்றோர் நமக்கு அல்லா தந்த கிஃப்ட் அந்த பெற்றோருக்கு என்னென்ன காரியங்கள் எல்லாம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறார்களோ அவைகள் அனைத்தையும் நாம் சரியான முறையிலே செய்து பெற்றோருடைய திருப்தியை பெற்றுக்கொண்டால் அல்லாஹுடைய திருப்தி நமக்கு கிடைக்கும் பெற்றோருடைய வெறுப்பை நாம் சம்பாதித்தால் அல்லாஹுடைய கோபமும் அவனுடைய விருப்பம் நமக்கு கிடைக்கும் என்பதை நாம் புரிந்து